அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பட்டிக்காட்டில் வராண்டா செய்ய வேண்டியது காட்டுப்பாக்கில் அந்த ஒரு மசால் குழம்பு வைக்க போகிறோம். அதை பார்த்து நீங்களும் செஞ்சு பழகுங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ருசியாக இருக்குதா இல்லையான்றது எங்களுக்கு காட்டுங்க. கட்லா மீன் குழம்பு இன்றைக்கி நாங்கள் சமைக்க போகிறோம். வாங்க, எங்கள் பிள்ளைகளோட வந்து நீங்களும் பாருங்க, சாப்பிட்டு கூட பாருங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
என்னம்மா?
எல்லாரும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
போதும் பாட்டி.
நின்று வேலை செய்ய வேண்டாமா? போதும் பாட்டி, போதும் பாட்டி.
இங்கே வைக்கவா?
ம், அது இங்கே வரும், இங்கே வைக்கணும்.
ஆ.
ம்
வெயில் அடிக்குதா? அதுல
சூப்பராக இருக்கும். கமலி வரலையா மச்சி?
அது அம்மாவுக்கு என்ன காசு கொடுக்கறதுக்கு, மாமாவுக்கு அப்பாவுக்கு எடுத்து கொடுக்குறேன். நான் கழுவிட்டோமா?
என்னடி பண்ற? எங்கேயா கட்டி வை.
அம்மா ஷார்ட்ஸ் போட்டு.
வா, எடுத்துட்டு வந்துட்டே வா.
விறகு விறகு பறிக்கிட்டு வரலாமா? ஆ.
அம்மா பேசுகிறாங்க, நான் அதே போய் எடுத்துட்டு வந்துருக்கேன். இங்கனே கிடக்கும்.
இல்லை சாரு அந்த விறகே எடுத்துக்க சொன்னார்.
அப்படி இங்கனே எடுத்து எடுத்து வேண்டியதானுங்கிறாங்க.
ஆ ஆ
இந்த தீப்தியை வாங்க, இந்த அதில் தண்ணி தூர வைங்க.
ஆ சரி.
சொல்றதா.
ம்.
என்னது?
ஆ இங்கே இருக்க, எடுத்துகிட்டு வரேன். தான் எடுத்துகிட்டு வரேன்.
பிடிங்கிட்டு போயிட்டாங்க அந்த மருந்து ஊத்துற பிள்ளைங்க.
இப்போ இது குளுக்குறேன், அதை லாங்கில் இருக்கு.
நிறைய இருந்துச்சு.
என்ன சேர்த்து எடு.
ம்.
ஆ.
ஆ, ஊத்து ஊத்து.
ம்
ஒன்று தண்ணி ஊற்று.
என்ன எடுக்கவா?
ம்
சரி, போடு அம்மா, போடு. எடு.
ம்
போடு போடு போடு, சீக்கிரம் போட்டு மாதிரி
முழுசாவா? இருங்க வரேன். இந்த ஆடு கூப்பிடு.
அம்மா கூப்பிடாது போடா.
ம் எடு.
என்னங்க இப்போ வந்து அம்மா தான்
வயிறெல்லாம் தெரியுது, பரவாயில்லையா? இடுப்பெல்லாம் தெரியுது.
எடுத்துக்கிட்டு சொன்னா தான் நான் ஒழுக்கமா நிற்க முடியும். என்னம்மா நான் கசாம சாமி நிற்க நீ எடுத்துக்கிட்டு எது அவங்க கேவலமா நினைக்க போறாங்க.
அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க.
சியா.
ஒன்றும் அடிக்க.
கடிச்சு.
இது என்ன பாட்டி செய்ய போகிறோம்?
என்ன வைக்க போகிறோம்? மசாலா அடி குழம்பு வைக்க போகிறோம்.
இதை வந்து வணக்க போகிறோம். ம், வதக்க போகிறோம்.
ஆ, தக்காளி வெங்காயம் வணக்கி மசாலா ஆட்டி.
ம் ம் இதுக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கு. ஏன் பாட்டி?
ஆ, சின்ன வெங்காயத்தை டேஸ்ட் போடக்கூடாது, பண்ணாரி போடக்கூடாது.
பெரிய வெங்காயம் போடக்கூடாது. ஆ ஆ. விறகு எடுத்துட்டு வரவா?
இருக்குது. சரி,
இங்கே பாடுங்க.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்கந்தியா, ஒத்தையில போறவளா நீ வாரியா, ஆலே ஆலே மலை மேலே ஆத்தாதி குருவி எல்லாம் மேலே. சீரகம் கொஞ்சம் போடணும்.
வெந்தயம் போடுங்க.
ம்
போட்டு அதே மசாலில் அரைக்கிறதுக்கு சீரகம் போட்டே ஆகணும். வெங்காயம் தக்காளியில் போடணும். போட்டுடா.
நாளையும் போடுங்க.
இந்தடா,
ம்
இந்த தூக்கிட்டு ஓடுங்க.
அவ்வளோதான். இது வதங்குனா தான் அரைச்சிடணும். ஏம்மா?
ஆமாம், இது வதங்கணும்னா அரைக்கணும்.
ஆ சரி, கிங் அலமேலும்.
அரைக்க
இதெல்லாம் நடிப்பு.
ம்
இருப்பா, இரு, தலை வந்துடும்.
சச்சினி, பாட்டியோட சமையலை பற்றி என்ன சொல்ல விரும்புகிற?
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
சூப்பராக இருக்குங்கிற. அம்மா, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க பாட்டி அவர்களே?
பாட்டி அவர்களே, நாங்கள் எந்த மதம் சம்பாரிச்சு சம சமைச்சோமோ அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு ருசிக்குதா ருசிக்கலையான்னு சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ சரி.
எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் செஞ்சோம்.
ஓஹோ.
ம்.
ஆஹ. அம்மா சொல்ல சொல்ல தான் நான் ஊற்றுனேன். ஆ.
பாட்டிக்கா அது என்னது?
பாட்டிக்கா புளி புளி கரைச்சி ஊத்துறாங்க.
புளி புளிக்கரைச்சி ஊற்றுறோம் ஊற்றுறோம் ஊற்றுறோம்.
ஏய், செருப்பெல்லாம் இங்கே வைக்காதீங்க, சமையல் செய்யற.
செலவெடுத்தாடா தம் தங்க.
செலவு செலவு
செலவு பண்ணி போ கமலி, உன் மண்டை இருக்கே மண்டை. செலவு எடுத்துட்டே கமலி.
அவ வெங்காயத்தை பட்டி கொண்டு வாங்க.
ஆ, வச்சுட்டேன். வெந்தயம் கையிலே வச்சிருக்கேன் வெட்டி.
என்ன இதுல கூட்டுறாங்க?
That's secret of
ம் அடி அடி அடி.
My energy.
My energy.
என்னம்மா நான் சொல்றேன் சொல்றீங்க?
நாங்களாம் வாழ்க்கையில் அப்படி வளர்ந்தவங்க. அந்த காலத்தில் ரோட்லேயே சோறாக்கி சோறாக்கி குழம்பு வச்சு சாப்பிட்டோம்.
சோறாக்கி சோறாக்கி குழம்பு
உங்கள் டாடி.
டாடி மாங்காய் திட்டுறீங்க.
ம்
சாம்பார் பொடியெல்லாம் எடுத்தாச்சா?
ஆ அந்த இருக்கு.
எடு.
புடி சாமி, இதை ஒரு நிமிஷம்.
சாம்பார் பொடியா?
அது அவங்களுக்கு.
உங்களை பாருங்க, கிண்டல் பண்ணுறது.
சாக்கிட்டு சாம்பார்.
இந்தாங்க, உங்களுக்கு சிசர் எதுக்கு, கத்தி எதுக்கு, உங்களுக்கு வாயால் நாங்கள்.
மீன் பொடி மீன் பொடி.
இதுதான் மீன் பொடி.
Long is the best.
இருமா இருமா
இருமா, ஏமா நீ
சாமி அந்த கஸ்பின்ல போட்டெல்லாம் எடு சாமி கவர். மல்லிப்பொடிப்பா.
அதான் வச்சுட்டு
மல்லிப்பொடி கள்ளிப்பொடியோ.
அதை எடு சா டாடி எடு. மாங்காய் அப்படி எடு, அப்படி எடு, அப்படி எடு.
எங்கடி அந்த மாங்காய் கொடுங்க எங்களுக்கு.
காமி.
கொண்டாவா.
போராடி வந்து
சார் எனக்கு இந்த மாங்காய் பழுத்த பழம் தான் சார் பிடிக்கும்.
ஏன் சட்டி ரொம்ப நேரமாக காஞ்சிருக்கு? என்ன
அது ஒன்றும் பண்ணாது.
என்ன வந்து
கடுகெல்லாம் போடுறது இல்லையா?
ம்ஹும்.
கருவேப்பிலை
அது இருக்குது கருவேப்பிலை.
புழு வெந்தயம்
என்ன ஊற்றிக்கலாம்னு சொல்லுங்க.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்ன ஊற்றிக்கலாம்? ஊற்றிக்கங்க. ஐயோ புகை அடிக்குது. டயர்டாகி உட்காந்துட்டாரு.
கையில் வச்சுருக்கியா?
ஆ.
பெரமா
வெந்தயம் போட்டுக்கலாம் பாப்பா.
ம்
பாட்டிக்கு நான் தான் அசிஸ்டன்ட். என்ன எடுங்க அசிஸ்டன்ட். கருவேப்பிலை
இருமா, கருவேப்பிலை கடைசியில் போடுறேன்.
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. எல்லாம் உங்களுக்காக எடுத்து வச்சிட்டேன்.
பாட்டியை பார்த்து கற்றுக்கங்கம்மா.
துணி, அந்த துணியை எடுத்து என் கையில் வைமா, என் கையில் வைமா.
பேன் சொரியுது எடுக்காது. ஆ உருகிடவா?
கறித்துணி கறித்துணி எடுத்து கையில் வை. நாடு கைட்டு தான்
வயசான காலத்தில்
தீ கொஞ்சம் ஊற்று.
நீ அங்கிட்டு போய் இழுத்து விடு.
நான் படுபாகத்தில் வச்சுக்கிறேன்.
ஆ குழம்பு அங்கனே இருக்கு.
எங்கள் அப்படியே கருகுது லைட்டாக.
ம் இல்லை இல்லை ஸ்மெல் வரணும்ல, வாசம்
ஒரு தானே வாசம் வந்து.
ஊற்ற போகிறாங்க.
இப்போ பரவாயில்ல போய்
சாச்சு ஒரு வாரமாக ஓரமாக இருக்கோ சட்டி.
ஆ சட்டி ஒரு மாதிரி இருக்கிற.
ஆச்சு. இல்லை இல்லை.
ஆமாம், கொண்டாம துணியை
காஞ்சா போதும். அதுக்காக அவருக்கு வேலை பார்த்து.
ஆமாம், அது வேறு.
ம்
ஆமாம்.
ஓகே. ஓ உங்களுக்கு எப்படி, நீங்கள் எப்படி
இந்தா பாப்பா, உப்பு போட்டுக்குவேன்.
போட்டுக்கங்க பாட்டு.
மூணு கிலோவுக்கு எவ்வளோ தண்ணி? ஆ
ம் ஆ
மீனை குண்டால போட்டு இதை தான் மூடணும். வேற அதுக்கு சட்டி மூடி இல்லை.
மீனை அலசி கொண்டாவில் வை.
மூணு போடணும் லைட்டாக.
போதுமா?
ம்
மீ ஏனடி மீ சி சாரி கேமரா உமேன். சரி எட்டா புகை அடிக்காதுடி.
பத்தலினா போட்டு இது மேலே
மதுரையில் பானிபூரி.
போடுங்க மக்களே, போட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
இன்னைக்கு ஒரு புடி,
என்னது?
இன்னைக்கு ஒரு புடி.
குழம்பு வைக்கவே இல்லை. வெங்காயம் போட்டு எல்லாம் ஓரமா நின்னுங்கோ.
அனுமா ஆ காட்டு.
இங்கோ ஓப்பன் பண்ணு. ஐயோ அது கரைஞ்சிரும்.
இப்போ வந்து பாட்டியோட மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருக்கும்னா, குழம்பு டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கணும் சாமி அப்படின்னு வேண்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்களா எப்படிங்க என்ன பாரு.
குழம்பு ஊத்துங்க.
ஆ
நீங்க உட்காருங்க, நீங்க சாப்பிட உட்காருங்க.
ஒருத்தர் சாப்பாடு ஓடணும்,
நான் போடுறேன் போடுறேன் நான் போடுறேன் கொண்டா
இல்ல நான் சாப்பாடு போடுறேன், நீங்க குழம்பு ஊத்துங்க.
ஒருத்தர் சாப்பாடு ஓடுற
நீங்கள் குழம்பு ஊற்றுங்க கொண்டா, நான் சாப்பிட்றது.
எனக்கு குழம்பு ஊத்த தெரியாது.
ஒருத்தர் சாப்பாடு ஓடுப்பான், அதான் வீடியோ எடுத்தோன்னே அதை அப்படியே தொடர்ந்து
எப்பா வீடியோ நல்லா எடுக்கணும், உனக்கு வீடியோவே எடுக்க தெரியாது.
இங்கே வாங்க சார்.
கிட்ட வந்து கிட்ட வந்து எடுங்க.
ஆஹா, நீங்கள் இப்படி குனிஞ்சிட்டீங்கன்னா எப்படி தெரியும் யார் பரிமாறுறாங்கன்னே தெரியாது. ஆ ஆ ஆ இப்போ ஆ இருங்க இருங்க சார். சார் சார் இங்கே ரைஸ் வைக்கிறத முதல் எடுங்க,
எனக்கு மீன் இல்லாம வேணும்.
ஆ
ரெண்டை கலந்து எடுத்தால் தான். ஆமாம்
ஏன் பாப்பா மீன் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்லுற?
போடுவாங்க, அப்புறம் எடுத்து நீ எனக்கு வச்சிரு.
ஆ
அப்புறம் எடுத்து வச்சிரு.
சார், இப்படி ஃப்ரெண்டுக்கு போங்க, அப்போ தான் ஃபேஸ் தெரிகிற மாதிரி எடுங்க. நீங்கள் ஒரே குனியா குனி இல்லை இல்லை, நீங்கள் அங்கே
சார் நீங்க உட்காருங்க சார்.
இனிமே அம்மாளுக்கு எடுத்து கொடுத்துருங்க.
மொதல் அதை டைரக்ஷன் கொடுங்க கொடுங்க.
ஏ பாப்பா மீன்,
சரி சார். இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
சார் நீங்க உட்காருங்க சார்.
ஏன் பாப்பா பொண்ணு போடுறேன்டா,
நீங்க இதுல உட்காருங்க சார்.
இருங்க, நான் ஐஸ் பக்கத்தில் உட்காந்து
பொண்ணுண்டாலும் திங்கணும்டா.
இங்கே வா, சும்மாவாவது உட்காந்துரு சாப்பிட்ற மாதிரி ஒரு
போதுமா?
போதுமா, அவனுக்கு கொஞ்சம்
இதுக்காக உட்கார்.
நீங்க உட்காருங்க.
சாப்பிட வேணாம்
ஏப்பா ஏம்மா
அப்புறம் வந்து
எங்களுக்கு அந்த
கொஞ்சமா சொன்னாங்க.
எப்படி பாப்பா இருக்கு?
சொல்லுங்க, எல்லாரும் சொல்லணும்.
பாப்பா சொல்லுங்க பாப்பா, நல்லா இல்லைண்டு.
சாப்பாடு மீன் குழம்பு சூப்பராக இருக்கு
சூப்பரா இருக்கு.
ஆ.
அப்படின்னு சொல்லுங்க.
பாட்டி, நீங்கள் வச்ச குழம்பு எப்படி இருக்கு?
எங்கனக்கு சூப்பராக இருக்குதும்மா.
ஆ, எல்லாருக்கும் சூப்பராக இருக்கு.
எல்லாத்துக்கும் இருக்குது என்னமே, எனக்கு சூப்பராக இருக்கு.
ஆ ஆ.
நீயும் சாப்பிடுப்பா.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எல்லாரும், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
என்னம்மா? <laughs>